நீங்கள் ரொம்ப முக்கியமாக சொன்ன ஒரு விஷயத்தை நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ண கமெண்ட்ஸில் ரொம்ப அதிகமாக இருந்தது. நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணியை கவனிங்க, வீட்டை சேஞ்ச் பண்ணுங்கள், கடவுளை கும்பிடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதில் நான் ஃபஸ்ட்டு சரி பண்ணியிருக்கிற விஷயம் இது. நாங்கள் யூஸ் பண்ணுற தண்ணியை கவனிச்சது. நான் பியூரிஃபையர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எங்களுக்கு கார்ப்பரேஷன் water வர்றது கிடையாது. போர் வாட்டரை தான் டேங்க்குக்கு ஏற்றுறாங்க. மழை பெய்கிற டைம்ல எல்லாம் கிணத்து தண்ணியையும் ஏற்றுவாங்க. இப்போ நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தமாக இருக்கா அப்படின்றது கண்டிப்பாக தெரியணும். பியூரிஃபையரோட உள் ஃபில்டரெல்லாம் நான் சேஞ்ச் பண்ணி 1.5 வருஷம் ஆகுது. 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை மாற்றுவோம்ல, அந்த ஃபில்டரை மட்டும்தான் நான் சேஞ்ச் பண்ணேன். உள்ளே இருக்கிற ஃபில்டர்ஸ் எல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறது ஒரு வேளை மைனஸாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் எடுத்துக்க கூடாது. பையனுக்கு டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தப்போ எனக்கு டைம் கொஞ்சம் கிடைச்சிது. அந்த டைமில் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிட்டேங்க. அது பாருங்கள்.
பட்ஜெட், வரவு செலவு கணக்கு இதை பற்றியெல்லாம் பேசினா டென்ஷன் தான் ஆகும். வருமானத்துக்கு மீறிய செலவு தான் ஆயிட்டிருக்கு. புது ஃபில்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுறப்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்க உள்ளே இருந்த ஃபில்டரை ரிமூவ் பண்ணி இங்கே வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த 2 ஃபில்டர். 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுவோம்ல, வெளியில் இருக்கிற ஃபில்டரை, அதை சேஞ்ச் பண்ணி ஒரு 4 மாதத்துக்கு மேலே ஆகும். இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கலரில் இருக்குது. இதுவாவது பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னால் ஒரு வீட்டில் இருந்தப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா களிமண் மாதிரி இந்த இதில் லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. இந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்கணும் செக் பண்ணவர் சொன்னார். இந்த ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டை வந்து தண்ணியை பிடிச்சி கீழே ஊற்றிருங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ணேன்னு, ஒரு 3 தடவை 4 தடவை வந்து ஃபுல்லாக பிடிச்சி எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த தண்ணியை நாங்கள் யூஸ் பண்ணணும். நான் பிள்ளைங்களுக்காக எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மாதிரி எல்லா விஷயங்களையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். அதை நீங்களும் பார்க்குறீங்க. Can water தான் நான் வந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு 2 சைட்லேயுமே கிட்னியில் கல் வந்து ஃபார்ம் ஆயிருச்சுங்க. அதனால தான் மறுபடியும் கேன் வாட்டருக்கு மாறுறதுக்கு பயமாக இருக்குது. இங்கே கார்ப்பரேஷன் வாட்டரும் கிடைக்காதுங்க.
நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. எம்டியாக இருந்த எனக்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்குறீங்க. அது சரியாக இருக்கிறப்போ நானும் அதை செய்கிறேன். என் மேலேயும் என்னோடய பசங்க மேலேயும் ரொம்ப அக்கறைப்பட்டு நல்ல விஷயங்கள் சொல்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சொல்கிற விஷயங்களை நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் தண்ணி விஷயத்தை கவனிச்சிட்டேங்க. அதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் தண்ணி நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு வீடு சேஞ்ச் பண்ணுற விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.